பட்டா ட்ரான்ஸ்ஃபார் கூகுள் இணையதளத்திற்குள் டிஎன் டாட் என்று டைப் செய்தால் தமிழ்நாடு அரசின் ஹோம் பேஜ் ஸ்கிரீனில் தோன்றும் இதன் வலதுபுறத்தில் CSE லாகினை க்ளிக் செய்து உங்கள் யூஸர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை என்டர் செய்து லாகின் பட்டனை க்ளிக் செய்யவும் மெனு பாரில் அதர் சர்வீசஸ் கீழுள்ள ஆப்ஷனை கிளிக் செய்யவும் ரெவென்யூ அண்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்ற பேஜ் ஸ்கிரீனில் தோன்றும் மெனு பாரில் லேண்ட் டிரான்சாக்ஷன்ஸ் என்ற ஆப்ஷனின் கீழ் உள்ள நாட் இன்வால்விங் சப் டிவிஷன் பட்டா டிரான்ஸ்பர் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும் டைப் ஆஃப் டிரான்சாக்ஷனை செலக்ட் செய்யவும் செலக்ட் செய்த பின்னர் ப்ரொசீட் பட்டனை கிளிக் செய்யவும் கேன் நம்பரை என்டர் செய்து கெட் டீடெயில்ஸ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும் இதில் விண்ணப்பதாரரின் தனிப்பட்ட விவரங்களை சரிபார்த்த பின்னர் பட்டா டிரான்ஸ்ஃபர் ஃபார்மை நிரப்பவும் டிஸ்ட்ரிக்ட்டை செலக்ட் செய்யவும் தாலுகாவை செலக்ட் செய்யவும் விலேஜை செலக்ட் செய்யவும் ரீசனை செலக்ட் செய்யவும் Enter செய்யவும் Subdivision Number ஐ Select செய்யவும் SRO ஐ Select செய்யவும் Registered Document Number ஐ Enter செய்யவும் Registered Date ஐ Select செய்யவும் Land Category ஐ Select செய்யவும் கீழே நீல நிறத்தில் தோன்றும் View Chitta என்ற லிங்கை கிளிக் செய்து வின்னப்பதாரரின் சிட்டா விவரங்களை சரி பார்த்து கொள்ளவும். add land details ஐ கிளிக் செய்யவும் விண்ணப்பதாரரின் ஆவண ஆதாரத்தை கீழ்வரும் பகுதியில் இணைக்கவும் செக் பாக்ஸை கிளிக் செய்யவும் choose file ஐ கிளிக் செய்யவும் தேவைப்படும் ஆவணத்தை செலக்ட் செய்து ஓபன் என்ற பட்டனை கிளிக் செய்து upload செய்யவும் இதேபொன்று தேவைப்படும் மற்ற ஆவணங்களையும் upload செய்யவும் அப்லோட் செய்த பிறகு கீழே உள்ள டிக்ளேர் என்ற செக் பாக்ஸை கிளிக் செய்யவும் இதிலிருந்து ஏதேனும் ஒரு ஐடி ப்ரூஃபை செலக்ட் செய்து சப்மிட் செய்யவும் அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்சஸ்ஃபுல்லி என்ற ஸ்கிரீன் தோன்றும் அதில் ஓகே பட்டனை கிளிக் செய்யவும் விண்ணப்பதாரரின் தனிப்பட்ட விவரங்கள் நிரப்பப்பட்ட படிவமும் ஒப்புகை சீட்டும் தோன்றும் கீழ்பகுதியில் உள்ள பிரிண்ட் பிரிண்டர் என்ற ஆப்ஷனை பயன்படுத்தி இந்த படிவத்தையும் ஒப்புகை சீட்டையும் பிரிண்ட் செய்து கொள்ளலாம்